வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டங்களிலும் பரவலாக மழை பெய்யுது. வெளியில் போகும்போது குழந்தைகளை எடுத்துகிட்டு போகும்போது பாதுகாப்பாக பத்திரமா எடுத்துகிட்டு போங்க. கூடுதலான தகவல் என்னென்னா, நம் வீடுகளில் பல பேர் வீடுகளில் இந்த தோசை மாவு அப்படின்னு சொல்லி ஆட்டினாங்க அப்படின்னா அது வாரக்கணக்கில் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து பயன்படுத்துவாங்க. சில வீடுகள்லாம் பார்த்திங்கன்னா அது அப்படியே கல் மாதிரி மாறிடும். அதை எடுத்து தண்ணியெல்லாம் ஊற்றி வச்சு அதை கரைச்சி வாரக்கணக்கில் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றது உடல்நலத்துக்கு கேடு. அதுவும் இந்த மாதிரி வாரக்கணக்கில் வச்சு சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப கேடு. அதனால் இந்த மாதிரிலாம் ஃப்ரிட்ஜில் வச்சு அதிகமான பொருட்களை ரொம்ப நாளைக்கு பயன்படுத்தாதீங்க. அது உடல்நலத்தை அதிகமாக பாதிக்கும் அப்படின்றத இது மூலிமா சொல்லிக்கிறேன். myv3ads இன்றைக்கான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அட்ரஸ் கொடுக்குறதுல நிறைய நபர்களுக்கு நிறைய குழப்பம் இருக்குது. அதுக்கு முன்னாடி ஒரு தகவல், வாரத்தினுடைய இறுதி நாள் இன்றைக்கி சனிக்கிழமை. myv3ads withdrawal போடுறதுக்கான கடைசி நாள் இன்றைக்கி. அதனால் யாரெல்லாம் 30 நாள் முடிஞ்சு 31வது நாள் இன்றைக்கி எட்டியிருக்கீங்களோ அவங்க எல்லாருமே இன்றைக்கி உங்களுடைய வித்ட்ராவலை போடலாம். முதல் தடவை நான் இப்போ தான் போட போகிறேன் அப்படின்னு சொன்னால் ஓஎம் உறுப்பினர்கள் 50 to 60க்குள்ளார இருந்தால் நீங்கள் போடலாம். அப்படி போடும்போது முதல்ல செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்ம் கொடுத்துருக்கணும். அப்படி கொடுக்கும்பொழுது உங்களுடைய பேங்க் பாஸ்புக்கில் இருக்கக்கூடிய அக்கௌண்ட் நம்பர், IFS கோடு எப்படி இருக்குது அந்த மாதிரி ஒரு முறைக்கு 4 முறை செக் பண்ணி போடுங்க. தவறாக போட்டுட்டு அப்புறமா பணம் வரலன்னு பேசி எந்த வகை பிரயோஜனமும் இல்லை. அதே மாதிரி போன வாரம் போட்டவங்களுக்கு எல்லாத்துக்கும் இன்றைக்கி அமௌண்ட்டு வந்திருக்கும். ஒரு சில பேர்த்துக்கு வரலன்னா கூட இன்றைக்கி நைட்டு காலையில் கண்டிப்பாக வந்துடும். பணம் வர்றதில் வித்ட்ராவல் போடுறதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஓகே, அடுத்தது இந்த அட்ரஸ் பார்த்திங்க அப்படின்னா, சில நபர்கள் நான் ஆதார் கார்டில் வந்து ஒரு அட்ரஸ் கொடுத்துருக்கேன், அந்த அட்ரஸை வச்சு தான் நான் வந்து ஐடி போட்டிருக்கேன். ஆனால் நான் செல்ஃப் டிக்ளரேஷனில் வந்து பேங்க் பாஸ்புக்கில் இருக்கிற அந்த அட்ரஸை கொடுத்தா தான் எனக்கு பணம் வருமா அப்படின்ற மாதிரி கொஷின் கேட்குறீங்க. நீங்கள் எந்த அட்ரஸ் வேணாலும் கொடுக்கலாம், தவறே கிடையாது. பேங்க்கில் இருக்கிற அட்ரஸை தான் நீங்கள் செல்ஃப் டிக்ளரேஷனில் கொடுக்கணும் அப்படின்றது எந்த வித கட்டாயமும் கிடையாது. எந்த அட்ரஸ் கொடுத்தாலும் ஓகே தான். உங்களுக்கு எது கொடுத்தா சரியாக தோணுதோ அதை நீங்கள் கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சில நபர்கள் நான் வந்து கோயம்புத்தூரில் இருக்கும்போது கோயம்புத்தூரில் அட்ரஸ் கொடுத்தேன் சார், இப்போ நான் வந்து சென்னைக்கு போயிட்டேன், இப்போ சென்னையில் இருக்கிற அட்ரஸை நான் அதில் கொடுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அட்ரஸில் எந்த விதமான சேஞ்சஸ் நீங்கள் பண்ணாலும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. எப்போ உங்களுக்கு பிரச்சனை வரும்னா, நீங்கள் இப்போ கோயம்புத்தூரில் ஒரு பேங்க் வச்சுருக்கீங்க, நீங்கள் இப்போ சென்னை போன உடனே இந்த பேங்க்கை சென்னைக்கு மாற்ற நினச்சிங்க அப்படின்னா அப்போ உங்களுடைய ஐஎஃப்எஸ் கோடு சேஞ்சஸ் ஆகும். சென்னையில் இருக்கிற பேங்க்குக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய ஐஎஃப்எஸ் கோடு சேஞ்சஸ் ஆகும். அப்போ நீங்கள் புதுசாக வந்து ஐஎஃப்எஸ் கோடு போடணும்னு நினச்சா உங்கள் செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்மை சேஞ்சஸ் பண்ணணும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், 300 ரூபா பே பண்ணி செல்ஃப் டிக்ளரேஷனில் ஏற்கனவே கோயம்புத்தூர் அட்ரஸில் இருக்கிற அந்த ஐஎஃப்எஸ் கோடை எடுத்துகிட்டு மறுபடியும் நீங்கள் சென்னையில் இருக்கக்கூடிய அந்த ஐஎஃப்எஸ் கோடை போடணும். அதுக்கு உண்டான வேலையை நீங்கள் செய்யணும். சில பேர் நான் வாடகை வீட்டில் இருக்கேன் சார், அந்த அட்ரஸை நான் கொடுக்கலாமா? தாராளமாக கொடுக்கலாம், எந்த பிரச்சனையுமே கிடையாது. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு 6 மாதம் இங்கே இருப்பேன் சார், அதுக்கப்புறம் நான் சென்னை போயிட்டு மறுபடியும் 6 மாதம் கழித்து நான் மறுபடியும் இங்கே வந்துடுவேன், அதெல்லாம் அட்ரஸ் ஏதாச்சும் இங்கேயும் அங்கேயும் அப்பப்போ மாற்றி கொடுக்கணுமா அப்படின்ற மாதிரி கொஸ்டின். தமிழ்நாட்டுக்குள்ளார நீங்கள் எங்கே வேணாலும் இருக்கலாம், எந்த டிஸ்ட்ரிக்டில் வேணாலும் இருக்கலாம், மாற்ற வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் இப்போ கோயம்புத்தூரில் அட்ரஸ் ஓப்பன் பண்ணிட்டீங்க, பேங்க் டீட்டெயில் கொடுத்துட்டீங்க, பணம் வாங்கிட்டுருக்கீங்க. நான் சென்னை போனால் அந்த பேங்க் டீட்டெயிலாக கட்டாயம் மாற்றணுமானா மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. அது கோயம்புத்தூர் அட்ரஸில் இருந்தால் கூட உங்களுக்கு பணம் வரும். ஏன் மாற்ற வேண்டிய சூழலாம், நீங்கள் ஏதாச்சும் ஒரு பெருசாக ஒரு டிரான்சாக்ஷன் பண்ணுறீங்க, ஒரு லேக்ஸ் கணக்கில் அமௌண்ட்டு எடுக்கிறீங்க போடுறீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் அப்போ அந்த ஓன் பிரான்ச்சுக்கு போனால் தான் அந்த சர்வீஸ் உங்களுக்கு கிடைக்கும். அப்படின்னு இருக்கும் பொழுது அந்த அட்ரஸ் உங்களுக்கு அந்த பேங்க் அட்ரஸ்ஸு அந்த ஐஎஃப்எஸ்குள்ளே மாற்ற வேண்டிய சூழல் வரும். மற்றபடி உங்களுக்கு அந்த மாதிரியான ஒர்க்கெல்லாம் எதுவும் இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த டிஸ்ட்ரிக்ட்லையும் நீங்கள் பேங்க் அக்கௌண்ட் வச்சுக்கலாம். அந்த அட்ரஸை மாற்றணுன்னு அவசியம் கிடையாது. ஒரு முறை ஒரு அட்ரஸை கொடுத்துட்டிங்கன்னா ஓகே, விருப்பப்பட்டால் மட்டும் நாம் மாற்றிக்கலாம், இல்லைன்னா தேவையில்லை. சரிங்களா? அதே மாதிரி சில நபர்கள் வந்து முகவரி நான் தப்பாக கொடுத்துருக்கேன் சார், பேங்க் பாஸ்புக்கில் என்ன அட்ரஸ் இருக்கோ அதை நான் கொடுக்கல, அதனால் அமௌண்ட்டு வருமா வராதா அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. அட்ரஸ் வந்து இங்கே ஒரு பிரச்சனையே கிடையாது. இந்த அட்ரஸ் எதுக்காகனா இந்த க்ரௌனு அல்லது டைமண்டு கோல்டெல்லாம் நீங்கள் அப்டேட் ஆகும்போது உங்களுக்கு வந்து வீட்டுக்கு அந்த பொருளை அனுப்பும்போது அந்த அட்ரஸ்ஸு கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் வீட்டுக்கு வரும் அப்படின்ற அடிப்படையில் தான் அந்த அட்ரஸ் கொடுத்துருக்குறாங்க. இப்போ வந்து அந்த பிரச்சனையே கிடையாது. அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து ஜோனல் ஆஃபீஸு ஸ்டோர்லாம் வந்துச்சு. அப்போ நீங்கள் அங்கங்கே போய் வாங்கிக்கலாம். இந்த கொரியர் அனுப்புறது அப்படிங்கிறது இப்போ கொஞ்சம் சாத்தியமில்லாத ஒன்றாக இருக்குது. ஏன்னா நம்ம ஆளுங்க கொடுக்குற அட்ரஸ் ஒன்றா இருக்கும், ஒரு அட்ரஸில் இருக்கும்போது க்ரௌனாக அப்டேட் ஆகியிருப்பாங்க, அந்த அட்ரஸுக்கு நிறுவனத்துலேருந்து பொருள் அனுப்புவாங்க, அவங்க திடீர்னு அங்கேருந்து ஷிஃப்ட் ஆகி வேறு ஊருக்கு போயிருப்பாங்க, அது ரிட்டன் வரும். இப்படி பல குளறுபடிகள் இருக்கிறதுனால இப்போ இந்த பொருட்களை வந்து கொரியர் பண்ணுறது நிப்பாட்டியாச்சு. அந்தந்த ஜோனல் ஆஃபீஸில் நீங்கள் போய் பார்த்து எப்போ விருப்பமோ உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ அப்போ போய் தாராளமாக வாங்கிக்கலாம். அதனால் முகவரியை முதல் தடவையாக கொடுக்கும் பொழுது உங்களுக்கு என்ன முகவரி கொடுக்கணும்னு தோணுதோ அதை கொடுக்கலாம். மற்றபடி அப்பப்போ நம்ம சேஞ்சஸ் பண்ணணும், நான் வேறு ஊருக்கு போயிட்டேன் அப்படின்ற எந்த விதமான குழப்பமும் உங்களுக்கு வேண்டாம். வித்ராவல் போடுறவங்க ஒரு முறைக்கு 4 முறை செக் பண்ணி போடுங்க. ஏன்னா இப்போ கூட எனக்கு 5 பேர் வந்து அனுப்பிச்சிருக்கிறாங்க டீட்டெயில். நான் பாருங்கள் பேங்க் டீட்டெயிலாம் கரெக்டாக தான் கொடுத்துருக்கேன், பேங்க் பாஸ்புக்கில் இருக்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. அதை செக் பண்ணி பார்த்ததில் 0க்கு பதிலாக ஓ போட்டிருக்காங்க, ஐக்கு பதில் 1 போட்டிருக்காங்க. 4 பேருமே சின்ன சின்ன தவறு பண்ணியிருக்காங்க. அதை சரி பண்ணால் தான் அவங்களால அந்த அமௌண்ட்டை எடுக்க முடியும். அதனால் நமது செயல் சரியாக இருக்கும் பட்சத்தில் நிறுவனத்திலிருந்து கிடைக்கக்கூடிய சேவைகள் அனைத்தும் நமக்கு முறையாக கிடைக்கும். சரியாக நம்ம யோசனை பண்ணி செய்யாத செயல் முறையான செயலாக ஆகாது. எல்லோரும் myv3ads நல்ல முறையில் பயணம் பண்ணிகிட்ருப்பீங்க. நிறைய நபர்கள் டெய்லியும் அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நிறைய பேரை நம்பிக்கை இல்லாத ஓரமாக நின்று வேடிக்கை பார்த்துட்ருக்கீங்க. உங்களுக்கெல்லாம் எப்போ நம்பிக்கை வருதோ அப்போ நீங்கள் பண்ணலாம். இல்லை சார் எனக்கு நம்பிக்கை வரல சார்னால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆல்ரெடி நம்ம செய்கிற வேலையை தாராளமாக செஞ்சுக்கிட்டு இருக்கலாம். யாரும் எந்த கட்டாயமும் உங்களை படுத்த மாட்டாங்க அப்படின்றத இதன் மூலமாக சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் நினச்சிங்கன்னா நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் ஏதாவது சந்தேகம் இருந்தால் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். புதிய நபர்கள் myv3ads join பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, ஃபோன் நம்பர், மாவட்டத்தின் பெயர், பின்கோடு டிஸ்பிளேவில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களை ஃப்ரீயாக myv3ads இணைத்து விடலாம். மீண்டும் நாளை ஒரு புதிய myv3ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.